ஓ ராஜகணபதியே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்தியும் கனகன கால சம்கார சம்கார தம தம மத திரியலோக்கியமே மோகைய மோகைய பிரம்ம விஷ்ணு ருத்ரன் மோகைய மோகைய அசிந்திய பல பராக்கிரம மம ிஸ்வரோ முகம் இது ஓம் நமோ ராஜகணபதிய மகாவீர கசபுஜ மதன கால விநாச மும் கண கன கால சம்ம தம மத மத திரையோக்கியமே மோகய மோகைய பிரம்ம விஷ்ணு ரோத்ரன் மோகைய மோகைய அசிந்திய பல பராக்கிரம மம சர்போகான் வினாசாய விநாசாய மம சர்பான் சூர்மய சூர்மய மோடய மோடைய திரிபுவனேஸ்வரா சர்வதோ முகம் இடம் ராஜகணபதியே இத